என் தங்கப்பிள்ளையே, பௌர்ணமி நாளான இன்று பாஞ்சராத்திர தீபம் ஏற்றக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் வியாழக்கிழமையின் விடியலில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என்னுடைய சந்தோஷத்திற்கான காரணத்தை என்னவென்று கேட்டால் நீயும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் செய்வாய். பௌர்ணமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற பல விஷயங்கள் உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம். இனி எதையுமே என் பிள்ளை அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக எந்த நேரத்திலும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் எந்த நொடியிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த பௌர்ணமி விடியல் உனக்கான வெற்றி விடியலாக மாறப்போவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். முன்பு போலல்ல, நீ அதிகமாக மாறிவிட்டாய். அதிகமாக எதற்கும் ஆசைப்படுவதில்லை, அதிகமான எதிர்பார்ப்புகள் இல்லை, யாரோடும் அதிகமாக பேச எண்ணிவிடவில்லை. என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்கு கோபமே வரவில்லை. நிச்சயமாக ஏன் இந்த திடீர் மாற்றம் என்று உனக்கே கேள்விகள் எழும்புகிறது என்றால் அதுதான் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதையாக உனக்கு தோன்றியதல்லவா? உன்னுடைய வாழ்க்கைக்கு இதுதான் பரவாயில்லை என்பது போல தோன்றுகிறதல்லவா? நிச்சயமாக இதே பாதையில் என் பிள்ளை நீ பயணித்து கொண்டிரு. நீ தேடுகின்ற நிம்மதி நிச்சயமாக தானாகவே உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கானவை எல்லாமும் உனக்கே உனக்கென்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நீ அத்தனையிலிருந்தும் உனக்கான மனநிறைவை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் உணர்ந்து தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடக்க பழக வேண்டும். காலத்தின் கட்டாயம் தேவைப்படும் பொழுது மட்டுமே தேடப்படுகின்றாய். நிச்சயமாக உனக்கான நேரம் வரும். இவர்கள் உன்னை தேடுகின்ற சூழ்நிலை வரும். அதனால் அந்த நேரம் வரும் பொழுது எல்லாமும் மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நமக்கென வாழ்ந்திட துடிக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடக்கூடாது. உனக்கு நான் சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் உனக்கு விரும்பியதை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்கும். உனக்கு நீ விரும்பியது போல எல்லாமும் சரியாகவே கிடைக்கும். யாருக்கும் உன் கண்ணீர் தெரியாது, யாருக்கும் உன் வருத்தம் தெரியாது, யாருக்கும் உன் வலிகள் தெரியாது. அதனால் நீ யாரையும் எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்காதே. உன்னை நீயே உயர்த்தி கொண்டிரு. மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒருபோதும் என் பிள்ளை நீ சோர்ந்து விடாதே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வந்த பாதையை திரும்பி பார்த்து எதிர்த்து போராடி நீ வென்று காட்ட வேண்டும். உனக்கு துணை தெய்வம் என்பதனை மறக்காதே. கவலைகள் என்பது உதிரும் இலைகள், மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும் இலைகள். உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிவிடு. வெற்றி எனும் மரம் அருமையாக உன் முன்னால் வளர்ந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி நீ ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு உனக்காக நான் என்னவெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் என்பது தொடர்கதையாக மாறும். எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த பாதைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கான நேரங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று உணர்ந்து நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்குமான திருப்பங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க தயாராகிவிட்டது. நீ இழந்ததையெல்லாம் எப்பொழுதுமே கவனமாக மீட்டெடுக்கத்தான் வேண்டும். நீ இழந்ததையெல்லாம் எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனமுடைந்து நிற்கும் நேரங்கள் உனக்கான விஷயங்களை எல்லாம் கவனமாக உணர்த்தும் அல்லவா? மனம் கலங்கி நிற்கும் நேரங்கள் இனி அத்தனையிலும் நீ விரும்புகின்ற வெற்றிக்கு நான் வழிவகுத்து கொடுக்கிறேன் என்பதும் உன் மனதில் புரியும் அல்லவா? இதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றேன். யாரிடத்திலும் குறை கண்டு கொண்டிருக்க வேண்டாம். குறையில்லாத மனிதன் என்று இங்கு யாரும் கிடையாது. குறை இல்லை என்றால் அவன் மனிதனும் கிடையாது. அதுதானே உண்மை. எல்லோரிடத்திலும் ஏதாவது ஒரு குறை நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரை போலவும் நாமும் சுயநலவாதியாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருப்போம் என்று சில நேரங்களில் உனக்குள் சில எண்ணங்கள் தோன்ற தொடங்குகிறது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதனால்தான் நம்முடைய நிலை மாறாமல் இருக்கிறது என்று சொல்லி நீ கலங்குகிறாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், ஆனால் அது உண்மை அல்ல. உன்னுடைய புண்ணியங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பலன்களை தேடிக்கொண்டு வந்து தரும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான புண்ணிய காரியங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து நிற்காமல், மனம் கலங்கி நிற்காமல் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். உன் புண்ணியங்கள் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய அளவில் பலன்களை கொடுக்கும், மிகப்பெரிய அளவில் உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது என்னவென்பதனை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு தெளிவில்லாமல் நீ எதை எதையும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உனக்கு சரியான புரிதல் கிடைப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறக்காதே. அத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக மீட்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை மறக்காதே. முடியும் என்று நம்ப வேண்டும். எதற்கெடுத்தாலும் அதை எப்படி செய்ய முடியும், இதை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லித் தெரிந்து கொண்டிருப்பதை விட எல்லாமும் முடியும், எல்லா மாற்றங்களும் நமக்கு நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பியதுதான் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் நீ ஆசைப்பட்டது நடக்கும், முடியும் என்று நினைத்தால் சாதிக்க முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை என்பதும் உனக்கு புரிய வரும். எல்லா நேரங்களிலும் நாம் எதிர்பார்த்தது நமக்கு என்னவாகும் என்ற கலக்கம் இருக்கும் பொழுது இவ்வளவுதான், இதுதான் நம் வாழ்க்கை என்று உனக்கு உணரும் போது அத்தனையும் சரியாக தெரிந்துவிடும். அத்தனை விஷயங்களும் கவனமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும்.
எந்த நிலையும் மாறும். இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளும் மாற்றங்களை கொடுக்கும். எல்லையற்ற சந்தோஷத்தை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. பௌர்ணமி நாளான இன்று பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்ற வேண்டிய நேரம். இந்த நாளில் நீ ஏற்றக்கூடிய தீபம் விஷ்ணு பகவானுக்கு நன்றி செலுத்தும் தீபமாக இருக்கும். எப்படி நேற்று கார்த்திகை தீபம் சிவபெருமானை ஒளி வடிவமாக கண்டு அவருக்கு நன்றி சொன்னாயோ, அதுபோல இன்று மகாவிஷ்ணுவிற்கு நன்றி சொல்லும் நேரம். பாஞ்சராத்திர தீபத்தை இன்று உன் இல்லத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய். நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையில் நல்லதொரு ஒளி ஏற்றுவதை நீ கண்டு கொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடப்பதை எப்பொழுதுமே நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி நடக்கும் நேரங்கள் நல்லதை எடுத்துச் சொல்வதை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராக உன்னை நான் பாதுகாக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாமும் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நீ கடந்த காலத்தை பாடமாக ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் என்பதனை தெரிந்து கொண்டும் தான் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை மறக்காதே. எதிர்காலத்தை வடிவமைக்கும் இலக்குகளை நோக்கி உன்னுடைய கவனத்தை நீ திசை திருப்பினால் மட்டுமே நீ நினைப்பது போல உன் எதிர்காலம் உனக்கு சாத்தியப்படும் என்பதனை மறக்காதே. என்ன செய்ய நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிரு. உனக்கான நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னவென்று வகுத்து கொண்டிரு. எல்லாவற்றிலும் சாத்தியமாக கூடிய விஷயங்களை நான் சாத்தியப்படுத்தி உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் என்று ஏது நடக்கும் என்று நாம் எதையும் எதிர்பார்த்து நிற்காமல் நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் அத்தனை வெற்றிகளும் நமக்கு மன உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேல் எதையும் தாண்டி உனக்கானவற்றை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த வராகி இருக்கும் காலம் உனக்குள்ளிருந்து நீ அடையக்கூடிய உன்னுடைய சந்தோஷத்தை மனநிறைவோடு நீ அடைந்திட வேண்டும் என்பதனை ஒரு நாளும் நீ மறக்கக்கூடாது. நாம் கடந்து வருகின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு ஏதாவது ஒன்றை சரியாகவே சொல்லித்தந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான புரிதலை எப்பொழுதும் மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் இங்கு முக்கியம் கிடையாது. யார் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து உனக்கு நடத்தும் எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காயங்களையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ உன்னை தயார்படுத்து. உனக்கான நல்ல நேரம், உனக்கான நல்ல நாட்கள் என்று ஒவ்வொன்றையும் தெய்வம் உனக்கு உருவாக்கி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் அத்தனையும் உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்பிருந்தது போல நம் வாழ்க்கை இன்னமும் நமக்கு சோதனைகளை தந்துவிட்டதோ என்று நினைத்து நீ பதறாதே. இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யார் எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க துணிந்துவிடு. அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டுக்கொள்ள தயாராகிவிடு. அடுத்தடுத்த நேரங்களும் அடுத்தடுத்த விஷயங்களும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லா துன்பங்களும் மறையட்டும். பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். இனி நடக்கும் நன்மைகள் உனக்கானதாக மாறுவதை நீ கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவுகள் நிலைக்கும். இதுதானே உண்மை. வார்த்தைகளை சிக்கனப்படுத்தி பேசக்கூடிய இடத்தில் என்ன பேச வேண்டுமோ அதை பேசி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அதற்கு தகுந்தது போல எல்லாமுமே சரியாகவும் தெளிவாகவும் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும்.
என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு அத்தனை அதிசயங்களும் ஆச்சரியங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ பதற வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னை தேடி வந்து நான் உனக்குள் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை பலப்படுத்தட்டும், உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தட்டும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்களும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் மிகப்பெரிய வெற்றியோடு கொண்டு வந்து கொடுக்கட்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, அது இத்தோடு முடிந்துவிட வேண்டியது அல்ல. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரிவர புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க தயாராக இருக்கும் இந்த நேரம், இந்த பௌர்ணமி நாளில் என் வார்த்தைகளை கேட்டால் எனக்கு சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதிலும் மகிழ்ச்சி இருக்கத்தானே செய்யும். அந்த மகிழ்ச்சியைத்தான் நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சந்தோஷத்தை கொண்டு என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து விட்டாயானால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்பிருந்தது போல உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மன நம்பிக்கையோடு வாழ்ந்துவிட நீ தயாராகிவிடு. இனி உனக்கு சந்தோஷத்தை நான் உறுதிப்படுத்தி தருவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.